Nextgen viewers அனைவருக்கும் வணக்கத்துடன் புரட்டாசி மாத ராசி பலன்களை இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் பொண்ணு பார்க்குறது, அப்புறம் ஜாதகங்கள் கொடுக்கறது, இது எல்லாமே பார்க்கலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. ஒரு சிலருக்கு பூ போட்டு வைக்கிறது இதெல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பெரிய தப்புகள் வராது. முடிவெடுக்கிறது மட்டும் செய்யக்கூடாது. புரட்டாசி மாதத்தில் முடிவுகள் எடுக்கக்கூடாது. என்ன முடிவுகள்? அதாவது இந்த நிச்சயதார்த்தம் இந்த டேட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. மற்றபடிலாம் நீங்கள் போய் பார்க்குறது, பேசுகிறது, கோயிலில் பார்த்துக்கிறது, அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, ஃபோனில் பேசிக்கிறது, அதெல்லாம் பேசிக்கலாம். நிச்சயதார்த்தம், முகூர்த்தம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. மற்றபடிலாம் நீங்கள் போகிறது வர்றதெல்லாம் போய்க்கலாம். சில பேருக்கு நேர காலங்கள் டைம் அமையறதில்லை. வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, அந்த காலகட்டத்தில் தான் லீவ் கிடச்சிருக்கும். சார் அந்த செப்டம்பர் மாதம் கடைசியில் தான் சார் கொஞ்சம் லீவ் கிடைக்குது, அப்புறம் அக்டோபர் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் லீவ் கிடைக்குது சார், அதெல்லாம் பார்த்து ரொம்ப கரெக்ட் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை மட்டும் பார்த்துக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு தைரியமாக செயல்படக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்ட நேரம். உங்கள் தொழிலில் பல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களால் மற்றவர்கள் பலன் பெறுவார்கள். உங்களுடைய கருத்திற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அப்புறம் இடையில திடீர்னு வேலையை விட்டு நின்றுட்டேன். திடீர்னு அந்த வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருமா? பழைய கம்பெனிலேயே கூப்பிடுவாங்களா? மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? சார் நான் ஒரு ஒரு கட்சியில் இருந்தேன் சார், அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டேன், மறுபடியும் அதே கட்சியில் என்னை கூப்பிடுவாங்களா? பழைய கௌரவமான ஒரு சூழ்நிலையில் வச்சுருப்பாங்களா? ஒரு கடையில் வேலை செஞ்சேன் சார், அந்த கடையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன், மறுபடியும் அதே கடையில் என்னை கூப்பிடுவாங்களா? தொழிலில் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் தொழில் மேன்மை அடையவும் பல நன்மைகள் கிடைப்பதற்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு பத்ரகாளி அம்மன். காளியம்மனை வணங்குவதனால் பல நன்மைகள் ஏற்படும். துர்கா, சிம்ம ராசிக்கு சிம்ம வாகினி என்று சொல்லக்கூடிய துர்காவை வணங்குவதனால் பல நன்மைகள் ஏற்படுவதும் உங்கள் முயற்சிகள் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுடைய தனித்துவம், இண்டிவிஜுவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அது செயல்பட்டு பல நிம்மதியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். வரவேற்பை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். புதிய புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். நல்ல செயல்களை செய்து மரியாதைக்குரிய கௌரவமான செயல்களை செய்து பேரும் புகழும் பெறுவதற்கு அற்புதமான காலகட்டம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ராசி பலன்கள். இந்த பொதுவான ராசி பலன்கள் என்னன்னா, சூரியனை மையமாக வைத்தும் வருட கிரகங்களான சனி பகவானை வைத்தும் அதே நேரத்தில் குரு பகவானை வைத்தும் இந்த ராசி பலன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான் வரும். விருப்பம் உள்ளவர்கள் சுய ஜாதகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து ஆன்லைன்லேயும் பார்க்குறோம், டைரெக்டாக பார்க்குறது நங்கநல்லூர், கோவை, இந்த ரெண்டு ஊரில் தான் டைரெக்டாக பார்க்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். மிக குறைவான தொகை, நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா குறைவான தொகை தான் வாங்குகிறோம். அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி தரக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜாதக கம்பெனியில் இருக்குது. மற்றவங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி தரப்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லோரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜாதகத்தை எழுதி தர்றோம், ஹேண்ட் ரிட்டன். நிறைய பேர் வந்து எழுதுனாங்களா இல்லையான்னு தெரியாது. அந்த மாதிரி ஜாதகம் எழுதி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. தந்தையின் கடமையில் சில விஷயங்கள் இருக்குது. ஒரு அம்மா அப்பாவோட கடமை என்ன? பையனை படிக்க வைக்கணும், ஒழுக்கமாக வளர்த்தணும், அவனுக்கு காசு கொடுக்கணும், பழக்கமாக்கணும், பெரிய ஆளாக்கணும். இதில் மாதிரி அந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை ஜாதகம் எழுதி வைக்க வேண்டும். ஒரு தந்தையின் கடமை ஒரு தா பெற்ற பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி வைக்கிறது, அதுவும் எழுதி வைக்க வேண்டும், கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறது இல்லை. அது போன்ற வசதிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தாராளமாக இது பற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம ஸ்க்ரோலில் இருக்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான நேரலையும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா இதுலேயும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு Nextgen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள், பதில்கள் இதுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். பெரும்பாலும் மாத ராசி பலன்கள் உங்களை வந்து அடைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. நன்றி, வணக்கம்.